Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளை காண செய்த தேவனுக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன காரியத்தை கற்றுத் தருகிறார் என்பதை நாம் தியானிக்கலாம். உபாகமம் அதிகாரம் பத்து வசனங்கள் பனிரெண்டு பதிமூன்று. இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளிலெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மை உண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேற எதை உன் தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார்? ஆமேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாளிலே நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, நல்ல படிப்போ அழகோ அந்தஸ்தோ காணிக்கைகளோ இல்ல அவர் மிதமிஞ்சி நடக்கிற நீதிமானா இருக்கிற காரியங்களோ அது மாத்திரம் அது அவர் எதிர்பார்க்கல. அவர் எதிர்பார்க்கிற ஒரே காரியம் அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு பிறரிடத்துல அன்பு கூர்ந்து மன தாழ்மையா தேவ சமூகத்துல நம்மளை ஒப்பு கொடுக்கும் பொழுது அதை அல்லாமல் வேற எதையும் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறவராய் அவர் இல்லை. நாம் தேவனிடத்துல எதிர்பார்ப்பதற்கு நாம் எம்மாத்திரம்? தேவன் நம்மிடத்துல எதிர்பார்ப்பதற்கு என்ன காரியம் நம்மிடத்துல இருக்கிறது? ஒன்றுமே இல்லை. ஆனாலும் தேவன் நம்மை நினைத்து மன தாழ்மையாகவும் பிறரிடத்தில் அன்பு கூர்ந்து முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் நீ என்னை நேசிக்கும் பொழுது அந்த காரியத்தை தவிர வேற எதையும் உன்னிடத்தில் நான் எதிர்பார்க்கவில்லை மகனே மகளே என்று ஆண்டவர் இந்த நாளிலும் கூட அங்கலாய்க்கிறார். பிரியமானவர்களே, இது அந்த வசனத்தின்படியாய் கூட உன் தேவனாகிய கர்த்தருக்கு நாம் பயந்து அவர் வழிகளெல்லாம் நாம் நடந்து, மூன்றாவதாக அவரிடத்தில் அன்பு கூர்ந்து முழு இருதயத்தோடும் முழு ஆத்தமாவோடும் தேவனாகிய கர்த்தரை நாம் சேவிக்கும் பொழுது, அவரையே தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தர் அவருடைய இருதயம் நம்ம நிமித்தமாய் மகிழ்வதை நாம் உணர முடியும். அதை மாத்திரமே அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறவராய் அவர் இருக்கிறார். கண்களை மூடி இந்த நேரத்திலும் கூட நம்ம ஒப்பு கொடுக்கலாமா? நன்றி செலுத்தி துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த நாளிலும் கூட ராஜா எங்களையும் ஒரு பொருட்டாக மதித்து எங்களிடத்திலும் நன்மை பெருகும்படிக்கு கர்த்தர் எங்கள்கிட்ட எதிர்பார்க்கிற காரியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தகப்பனை, நாங்கள் உம்முடைய வழிகளை பின்பற்றி உம்மீது அன்பு கூர்ந்து உம்மையே சேவித்து மன தாழ்மையாய் உம்முடைய சமூகத்திலே எங்களை ஒப்பு கொடுக்கும் பொழுது நன்மை உண்டாகும் என்று சொல்லி நீர் எங்களுக்கு கொடுத்த அந்த வசனத்திற்காக நன்றி, கற்பித்த காரியத்திற்காக நன்றி. எங்களை முழு மனதோடு உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. கொடுக்கப்பட்டுள்ள அந்த கற்பனைகள்படி நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தர் வழி நடத்துங்க. உம்முடைய வழிகளை விட்டு நாங்கள் செல்லாதபடிக்கு கர்த்தர் எங்கள் கரத்தை பிடித்து முடிவு பரியந்தமும் எங்களை அழைத்துச் செல்ல வேண்டுமாய் கூட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.